ஏலே ஆக்கங்கட்ட கூவ இல்லை, நான் தான் உங்க nellaivelu பேசுறேன். நண்பர்களே, இன்னைக்கு இந்த பதிவு யாருக்குன்னா நம்ம தாய் கிழவி திருச்சி சாதனாவுக்கு. நீங்க கூட நினைக்கலாம், என்னடா உனக்கு ஒரு வேலையே இல்லையே, எப்போ பார்த்து திருச்சி சாதனா பத்தி பேசுறேன்ட்டு. இப்போ நான் சாதனா வந்து கழுவி கழுவி ஊத்துக்கு நேரம் வந்துடுச்சு. அது என்ன நான் வீடியோவில் சொல்ற வீடியோ ஃபுல்லாக பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அப்புறம் இந்த tiruchisadhana, ஏம்மா என்னம்மா நீ, நான் நேற்று தாம்மா உனக்கு ஒரு வீடியோ போட்டேன். கோயிலுக்கு மாலை போட்டிருக்குன்னு சொன்னியே, நீ லைவ் போட்டால் கெட்ட வார்த்தை பேசுதானோ, கோயிலுக்கு போகும்போது பார்த்தா அவ்வளோ கமெண்ட் தப்பு தப்பாக போடுறதால போடாதுன்னு சொல்லி கமெண்ட் இது பண்ணி நான் வீடியோ போட்டிருக்கேன். இப்போ நீ என்ன பண்ணியிருக்க, omsakthi கோயிலுக்கு மாலை போட்டு இந்த சாமிகளோட போகிற, அந்த omsakthi அம்மாவுக்கு போகிற போகும்போது பஸ்ஸில் ஒரே ஆட்டம், திங்கு திங்குன்னு இந்த ஆட்டம். எதுக்கு இந்த ஆட்டம் உனக்கு? இந்த கழுத வயசுல, வயசு 55 வயசுல அந்த ஆட்டம் தேவையா? பேரன் பேத்தியெல்லாம் எடுத்ததுக்கப்புறம் இந்த ஆட்டம் தேவையா? நீ மட்டும் ஆடுறது இல்லாமல் இந்த பக்கத்தில் இருக்க அக்கா மாதிரியும் ஆட விடுதே. ஏற்கனவே போன வருஷம் அப்படித்தான் omsakthi கோயில் சீசனில் டிரைவர் அம்மா டிரைவரு omsakthi டிரைவர்னு கடைசியில் பஸ்ஸை கொண்டு டிரைவர் கவுத்துனாரு. இப்போ இந்த வருஷம் கொண்டு எதை கொண்டு கவுத்தலன்னு அழுதின்னு தெரியல. ஏ tiruchisadhana ஆக்கங்கட்டா கூவா, என்ன சொல்ல தெரியல, என்ன பிள்ளைன்னு உன்னைய பெத்தாங்களோ. சி ஏ சின்னத்தர மாமா, என்னையா அது? நீ கோயிலுக்கு தான் அனுப்புனியா, இல்லை அங்கே போய் குத்தாட்டம் போட அனுப்புனியா? அந்த கிறுக்கு மெண்டல் பயவுல ஆக்கங்கட்டா கூவை திருச்சி சாதனாவை. சாதனா, நான் திருப்பி திருப்பி நான் உன்னையே பேசி என்னைய வந்து அவ்வளோ கமாண்டில் பேசிட்டான். எல்லாம் உட்கார வேலையே இல்லை, இவளையே பேசிக்கிட்டு இருக்கேன். இப்போ வேலை வெட்டிய பாரம்ல நாட்டில் எத்தனை பேர் இருக்காளான்னு சொல்லி கேட்கான். அந்த அளவுக்கு என்னை கேவலப்படுத்தணும். எல்லாம் ஒன்னால நான் உன்னைய திருத்து திருத்துன்னு பார்த்து எனக்கு தான் வாய் வலிக்கு. என்னத்தை சொல்ல, பெரிய இப்போ 55 வயசு பொம்பளை பிள்ளை, பொம்பளை பிள்ளை சொல்லக்கூடாது, 55 வயசு கிளவி, பேத்தி எடுத்தாச்சுன்னு பேர் எடுக்க போறேன். இந்த நேரத்தில் போட்டு ஒரே ஆட்டமா, அது வயசு இளம திருமணம் மாதிரி 17 வயசு 18 வயசு மாதிரி வெடுக்கு வெடுக்குன்னு ஆடுதான். அந்த ஆட்டு இந்த இருக்க ரெண்டு எலும்பு என்னத்துக்கு ஆகும்? கோயில் போயிட்டு வந்து முதல்ல போறேன் புத்தூர் கட்டுக்கு போய் போடு முதல்ல. ஆளு மண்டையை பாரு. சீ ஏல ரைட்டில் எப்படியும் போய் தொலைதாளுவா. கோயிலுக்கு நல்லபடியாக போயிட்டு நல்லபடியாக வா. இந்த மாதிரி அங்கே போய் ஆடி கேட்டு வண்டியை கவுத்திட்டு வந்துடாத, சரியா? ரைட் நண்பர்களே, வீடியோ பிடிச்சா like பண்ணி கமெண்ட் பண்ணி share பண்ணி மறக்காம நம்ம nellaivelu social media YouTube channel subscribe பண்ணி பெல் அமைக்கிறீங்க. நன்றி, வணக்கம்ல.